துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, தமிழ்நாட்டில் உள்ள தர்காக்களுக்கெல்லாம் விஜயம் செய்து அந்த தர்காக்களின் வரலாறு என்ன, அதனுடைய அமைவிடம் என்ன என்றெல்லாம் தொடர்ந்து எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலில் இன்று நாம் வருகை தந்திருக்கக்கூடிய இடம் திருச்சியிலுள்ள பாலக்கரை. பாலக்கரையிலே ஒரு புகழ்பெற்ற தர்கா ஒன்று இருக்கிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஒரு தர்கா இந்த தர்கா என்று சொல்கிறார்கள். இந்த தர்காவின் பெயர், அற்புதமான இந்த தர்காவின் பெயர் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, ஹசரத் ஜமாலுதீன் ஷா அவர்களுடைய தர்கா இந்த தர்கா. ஹசரத் ஜமாலுதீன் ஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை செங்குளத்து வேந்தர் என்று அழைப்பார்களாம். அந்த அளவிற்கு ஒரு மிகச்சிறப்பான ஆட்சியை இந்த பகுதியிலே செய்திருக்கிறார். பாலக்கரை பகுதியிலே. பாலக்கரைக்கு ஒரு காலத்தில் செங்குளம் என்று பெயராம். அதனால் அவர் செங்குளத்து வேந்தர் என்றே அழைக்கப்படுகிறார். இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. ஜின்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஓர் அவுலியாவாக இவர் இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் சிறப்பு. வாருங்கள், இன்னும் என்னவெல்லாம் சிறப்பு இருக்கின்றன என்று பார்ப்போம். நமக்கு இவற்றையெல்லாம் விளக்குவதற்காக இந்த தர்காவினுடைய கலீஃபத்தாக இருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் சௌபர் சாதிக் இங்கு நம்மோடு இருக்கிறார். அவரோடு சேர்ந்து இந்த தர்காவின் சிறப்புகளை, வரலாறுகளை பார்ப்போம். வாருங்கள்.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم وصل سوا ما قرأنا من كلامك العزيز هذه هدية ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منا إلى روحنا وسندنا ونبينا محمد صلى الله عليه وسلم خاصة خصوصا إلى عامة شاه جمال الدين صاحب نور الله مركزها. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنا نسألك إيمانا مستقيما وفضلا دائما ونل الرحمة وعلما نافعا.
وعقلا كاملا وقلبا منورا وتوفيقا إحسانا وتوبة نصوحا وصبرا جميلا وأجرا عظيما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا ورزقا واسعا وسعيا مشكورا وعملا مقبولا ودعاء مسلم جنة الفردوس نعيما. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
பரக்கத்தினா மௌலானா ஸல்லல்லாஹு அலா
ولا محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
الله على محمد يا رب صل عليه وسلم.
அன்பிற்குரியவர்களே, அற்புதமான ஒரு துவாவை நமக்காக இந்த இடத்தில் ஓதியிருக்கிறார். இங்கே பாலக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான தெருவுக்கு பெயரே ஜமாலுதீன் மக்கான் என்று பெயராம். இந்த ஜமாலுதீன் மக்காவிலே காஜா பள்ளி மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. அந்த காஜா பள்ளியின் இமாம் ஆகிய ஹசரத் அப்துல் ரஹ்மான் அனார் அவர்கள் மிக அற்புதமான ஒரு துவாவை ஓதியிருக்கிறார். இதோ அவருடைய அந்த அற்புதமான குரல் வளத்தை நாம் கேட்டோம். இந்த தர்கா குறித்த சில கருத்துகள் நமக்காக.
கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த பள்ளியுடைய இந்த தர்காவுடைய சிறப்புகளை பற்றி நான் சொல்வதை விட என்னுடைய குருநாதர் ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய ஜௌபர் சாதிக் அவர்கள் மிக அருமையாக சொல்வார்கள். உங்களுக்கு அதோடைய விளக்கங்களையும் நுணுக்கங்களையும் தெளிவாக சொல்வார்கள் இன்ஷா அல்லாஹ்.
அன்பிற்குரியவர்களே, நம்முடைய தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலிலே நீண்ட நாட்களாகவே இங்கே ஒரு அற்புதமான தர்கா இருக்கிறது, நீங்கள் வருகை தர வேண்டும் அண்ணா என்று சொல்லி மிக வேண்டுகோளோடு கேட்டுக்கொண்டார். இன்றைக்கு இறைவன் அந்த வாய்ப்பை நமக்கு அளித்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த தர்கா பற்றிய வரலாறு சிறப்புகளை நம்முடைய அருமை சகோதரர் இந்த தர்காவின் கலிஃபத்தாக இருக்கக்கூடிய சௌபர் சாதிக் அவர்கள் நமக்காக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய தண்டோரா தமிழனின் இஸ்லாமிக் சேனலின் சொந்தங்களே, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற தண்டோரா சேனலின் அன்பு நண்பர் அவர்களே, என் அண்ணன் என்றே சொல்லலாம். நீண்ட நாட்களாக என்னுடைய இந்த தர்காவினை உலக மக்கள் அறிய வேண்டும், இந்த இறை மகானை என்று சொல்லும் நோக்கில் அழைப்பு விடுத்திருந்தேன். அன்று அவர்களால் வர முடியவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று நான் எதிர்பார்க்கவில்லை, திடீரென்று காலையில் அழைப்பு வந்தது, வருகிறேன் என்று. சரி என்று நானும் வந்துவிட்டேன், அவர்களும் வந்துவிட்டார். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி, இறை நேசத்தின்படி, இன்று இறை நேசத்தின்படி அடுத்தபடியாக நாம் செல்வோம் அந்த கதைகளுக்கு, வரலாற்று சம்பவங்களுக்கு.
அல்ல ரஹ்மானு சுபஹான உத்தாலாவின் ரஹமத்துல்லில் ஆலமின் முஸ்தபா ரசுலே கரீம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் திரு குடும்பத்தில் உதித்த ஹஜரத் ஹுசைன் ரலி அல்லாஹு தாலா அன்ஹு அன்னவர்களின் உதித்த தீன் கனி எங்களது ஜமாலுதீன் மகான் ஹுசைனி. இந்த நாதாவாகப்பட்டவர் பாலக்கரை என்று அழைக்கப்படுகின்ற முற்காலத்தில் செங்குளம் என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்தினை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஞான மகான், ஆன்மீக ஆட்சி புரிந்து கொண்டிருந்த சீமான் என்று மக்களால் பலவேறு கருணை கடல், காருண்ய ஜோதி என்று இருளகற்றும் நானி எத்தனையோ பெயர்கள் அவர்கள் விருப்பத்தின்படி அவங்களுடைய செல்ல பெயர்கள் அழைப்பது போல, நண்பரை அழைப்பது போல அழைத்து கொண்டிருக்கின்றனர். இந்த நாதாவிற்கு எந்த ஒரு தீங்கு இழைக்காதவர்படி அந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறார். தமக்கு அநீதி செய்தவருக்கும் நன்மை செய்யும் மகானாக கருதுகிறார். பொறுமையின் உச்சக்கட்டம் என்றே சொல்லலாம். பொறுமையின் உச்சகட்டமாக இருந்துதான் அன்றைய காலத்திலே அவர் குத்துபாக விளங்கி திக்ரில் தலைத்து இவ்வளவு பெரிய தரஜாக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இந்த கோட்டையில் அமர வைத்திருக்கின்றான். 4 வாசல் கொண்ட வீட்டினில் அமர வைத்திருக்கின்றான். இவர்களுடைய வம்சவழியினரை சுற்றி நிறைந்து தீன்கனியாய் சுமக்க வைத்துள்ளான். இத்தகைய பாக்கியத்தை நாம் மட்டும் இவர் மட்டும் தெரிந்தால் போதாது, மற்ற அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதன் நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் தவறாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ஆதரவை இங்கே நாடி வந்திருக்கின்ற இந்த சேனலுக்கும் தாருங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அறிமுகம் செய்து அவர்களுக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கும் ஒரு நன்மையாக இருக்கும், உத்வேகமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், இந்த வரலாற்று சம்பவத்திற்குள் போகலாம்.
ஒவ்வொரு இடமா அப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பார்க்கும்போது ஒரு அரண்மனை அமைப்பில் தெரியுது இந்த இடம் பார்க்கும்போது.
ஆமாம், அதான் சொல்லிட்டேனே பாய், செங்குளத்தை ஆண்ட சீமான்.
இந்த சீமான், செங்குளத்து சீமான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை சொல்லும்போது இந்த பகுதியில் ஆட்சி செலுத்திய ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஒரு சிற்றரசராக இருந்திருக்கிறார் என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது.
ஆமாம்,
இவருடைய காலம் என்னவா இருந்தது?
இவருடைய காலம் என்பது குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஆனால் குறைந்தபட்சம் இவருடைய காலம் என்று 500 வருடங்களுக்கு மேலாக. டபுளே ஏழாம் பாதுஷா நத்தருல்லா அவங்களுடைய வம்சத்திற்கு பின் அவங்களுடன் வந்தவங்க 900 கலந்தர்கள் நம்மளுக்கெல்லாம் அறிந்தது தான். அவர்களுக்கு பின் வந்தவர்கள் என்று சொல்லுவாங்க. ஏன்னா கலந்தர்கள் வந்து பெண்மணிகள் எதுவும் கிடையாது. இவர்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கலந்தர்கள் வகையில் வரமாட்டார்கள். இவங்களை எப்படி பண்ணால் செய்யது வம்சம். செய்யது என்றால் அரசர் என்று நம்மளுக்கெல்லாம் தெரியும். செய்யதாக இருக்கிறார்கள். இவர்களுடைய பேரர், குழந்தை, அண்ணன், தங்கை இப்படி இருக்கிறவங்கெல்லாம் சுற்றியில் இருக்கிறாங்க. இது எய்த்தமாக இருக்கிற காஜாப்பள்ளி வாசல் என்பது இவர்களுடைய மகனார் என்று கூறப்படுகிறது. அந்த மகனார் எப்படியாப்பட்ட சீதேவி என்றால், தன்னுடைய தவ வலிமையால் திக்ரு செய்திருக்க நேரத்தில் மக்களுக்கு கொள்ளை நோய்களும் காலரா பேதி போன்ற நோய்களும் அந்த காலத்தில் தலைவிரித்து ஆடியதாம். திரும்பும் பக்கமெல்லாம் கொள்ளை நோய்கள், மர்ம நோய்களாக. தாதாவிடம் வந்து மக்களிடம் அல்லாவிடத்தை துவா செய்யுங்கள் முராதை வைத்துள்ள ஹாசிலாக்கினார்களாம். என்னவென்று அந்த ஏற்படுத்தி ஒரு வகையான ஜின்களை அழைத்து தன்னிடம் சத்தியம் வாங்கினார்களாம். அல்லாஹ் ரசூல் மீது ஆணையாக இந்த நாட்டு இந்த என்னுடைய மகளால் இருக்கின்ற என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற எல்லையில் மர்ம நோய் இம்மை இல்லை எம்மைக்கும் வரக்கூடாது என்று சத்தியமாகியதாக கூறப்படுகிறது. இதற்கு சிறந்த சாட்சியாக இப்போ கொரோனா வந்ததுக்கு கூட முத்தவழி கூட சொன்னாங்க நம்மள்ட்ட, ஒருத்தர் கூட இந்த நம்ம ஏரியாவில் வந்து கொரோனா பாதிப்பு ஏற்பட்டதில்லை. ஏன்னா திருச்சியில் ரொம்ப தலைவிரித்தானுச்சு, ரொம்ப நெருக்கலான இருக்கும், ஒரு எப்படி சொன்னால் மரம் செடிகளே இல்லாதது, மாசுவான இருக்கும். அது பாலக்கரை உங்களுக்கு தெரிய வேணும், மெயின் போக்குவரத்துகள் இருக்குது, மாசு நிறைந்த பகுதியாக இருக்கும். ஆனால் இந்த மகளாயை பொறுத்தவரை யாருக்கும் கொரோனா வந்ததில்லை என்று, இந்துக்களுக்கும் வந்ததில்லை, முஸ்லீம்களுக்கும் வந்ததில்லை. நம்ம நினைவு செய்ய வேண்டியது
இந்த பகுதி முழுக்கவே அந்த தீய சக்திகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஜின்களை கட்டுப்படுத்தக்கூடிய பேராற்றல் மிக்கவராக இவர் திகழ்கிறார்.
கொள்ளை இதுவரையும் வந்ததில்லை. ஆமாம் ஆமாம்
அதுதான் உண்மை. அதனால் இந்த பகுதியில் அந்த கொரோனா கூட எட்டி பார்க்கவில்லை என்பது நிச்சயமாக நமக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
ஆமாம். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இவர் வந்து இயற்கையை விரும்பியவர்கள். அக்காலத்தில் இயற்கையோடு அரண் சார்ந்து எப்படி ஹவுதுல்லா முஹியதீன் கற்கென்று மலை சென்று தவம் செய்தார்களோ அதே போல் தன் அரச பதவி அங்கிருந்து வந்து இங்கு அமர்ந்து தவம் செய்து அவங்களுடைய இல்மை பெருக்கி அவனுடைய ஆற்றலை அல்லாஹ்வின் இறை நேசத்தை பெருக்கிய பின்புதான் இவ்வளவு பெரிய அல்லாஹ் தாலா இந்த கோட்டையில் அமர வைத்திருக்கிறார். இவர்கள் மறைந்தும் எத்தனையோ நூறு ஆண்டுகள் ஆகியும் அல்லாஹ் தாலா அவர்கள் இடத்தை ஜொலிக்க வைத்திருக்கிறான், நம்மை கொண்டு பார்க்கும் பாக்கியத்தை தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் மட்டும் ஹுசைன் ரலி அல்லா வம்சத்தில் வருபவர்கள். நம் அருகே அமைந்திருக்கும் அந்த குழந்தையாகப்பட்டது அன்னவரின் 5 வயது சகிதான குழந்தை. இந்த குழந்தை எப்படிப்பட்டதென்றால் ஜின்களிடம் விளையாடுமாம். மனிதர்களிடம் விளையாடுவது போல ஜின்களிடம் விளையாண்டு நம்ம எப்படி சண்டை போட்டுக் கொள்வோமோ அதே போல் சின்ன வயதில் ஜின்களிடம் சண்டை போட்டு வல்லமை படைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஷஹீதான குழந்தை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த குழந்தையை நிறைய பேர் நம்ம இடத்துக்கு வருவார்கள், துவா செய்வார்கள், அவர்கள் கோரிக்கையை சொல்வார்கள். எல்லா இடத்துலையும் துவா செய்ய சொல்லி நாமும் செய்வோம். 2-3 நபர்கள் நேரடி சாட்சி என்னிடம் இருக்கிறது சொல்லியிருக்கிறார்கள். இந்த குழந்தை வந்து அவர் கனவில் போனதாம், கடல மிட்டாய் கேட்டதாம். கடல மிட்டாய் கேட்டதற்கு வந்து எனக்கு என்னிடம் சொன்னார்கள், கடல மிட்டாய் கேட்குது ஒரு குழந்தை வந்து அப்படின்ட்டு. சந்தன குடம் அன்று நாம் சந்தனம் பூசிவிட்டோம், எல்லாம் செய்து அதுக்கும் சந்தனம் பூசிவிட்டோம், தெளித்து விட்டோம். மறுநாள் இரவு எனது கனவில் கடல மிட்டாய் மசார் சரிப்பின் மேலே இருப்பது போல எனக்கு கண்ணில் தென்படுகிறது. அப்பொழுது யோசிக்கும் பொழுதுதான் அன்னைக்கு ஒரு தாயார் என்னிடம் சொன்னார்களே கடல மிட்டாய் வைக்க சொல்லி என்று. மறுநாள் கடல மிட்டாய் வைத்தேன். கிட்டத்தட்ட 2 வாரமானது எறும்பு, ஒரு எறும்பு கூட அதில் மிக்கவில்லை. என்ன சொல்ல, இந்த இடத்துல நீங்கள் நின்றால் கூட சுற்றிலும் எறும்புகளாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் வேப்ப மரம், சுற்றிலும் அந்த இனிப்புகள் பாச்சோர்கள் வைக்கிற பொழுது. ஆனால் ஒரு எறும்பும் அந்த கடல மிட்டாய் தின்னவில்லை. எடுத்து பிறகு நாம் 4 பேருக்கு தபூருக்காக வழங்கினோம். அப்படிப்பட்ட, அதாவது மறைந்தும் மிளிர்கிறது என்று சொல்லும் ஆற்றல் உள்ள அந்த குழந்தையாக இருக்கிறது. மறைந்தும் அவர்களுடைய கனவிற்கே சென்று அதற்கான விளக்கங்களை எடுத்துக்கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாம்புகளின் போக்குவரத்து அப்பப்போது இருக்கிறது என்றும், அந்த பாம்போடைய வகையற என்னென்றால் அருகே இவர்கள் அமைந்துள்ள இவர்களுடைய அவங்களுடைய மகள் ஹஜரத் சையீதா மக்கன் பிவி அம்மாஜி ரஹமத்துல்லாஹி அலி அவங்களுடைய மஜார் ஷெரீப் இருக்கிறது. அந்த தாயாரும் இங்கு ஆன்மீக அரசாட்சி புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்களும் மிக உரிய கராமத்தான நானிமாவாக இருக்கிறார்கள். இவர்களுடைய வரலாறு என்று சொல்லப்போனால் ஆன்மீகத்தின் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர்களுக்கு இல்மைகளை ஆறி வழங்கியிருக்கிறார்கள். கொடை வள்ளலில் கொடை சிறந்த வல்ல இல்மை கொடுக்கும் வள்ளலாக இருந்திருக்கிறார்கள். இவர்களிடத்தில் வந்து துவா செய்து துவா பண்ணை பெற்றோர் எவரும் தோர்த்ததாக சரித்திரம் இல்லை. இனிமேலும் வருவதும் போவதும் இல்லை. ஏனென்றால் அல்லாஹு தாலா சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டானே, என் நேசருக்கு பயமும் இல்லை கவலையும் இல்லை, அவர்கள் எதற்கும் அச்சம் பட மாட்டார்கள். அதே போல் என் நான மகான் நான் இந்த கலிஃபத் வகிக்கும் இந்த தர்காவிலும் சரி எத்தனையோ மக்கள் வருகிறார்கள். அவர்கள் துவா பெற்று நல்ல நல் வழியில் செல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதே போல் உங்களுக்கும் எங்களுக்கும் ஆக்குவானாக. மற்றும் இந்த ஜின்களுடைய போக்குவரத்து இருக்கிறது, இன்னும் இருக்கிறது. மக்கள் சொல்கிறார்கள், நம்ம வருகை தர்காக்கள் வருவது செய்கிறார்கள். வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இங்கு திக்ரு மஜ்லிஸ் நடைபெறும். அனைத்து வலிமார்கள் பேரில் நபிமார்கள், சித்திகின்கள், சுகதாக்கள், ஷாலிகின்கள், ஷஹீத்மார்கள், அனைத்து நல்லோர்கள் பேரிலும் ஹதியாக்கள் செய்யப்படும். யாசின்கள் 3 சுறாக்கள் ஓதி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இங்கே வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நாங்கள் இருப்போம். இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் இதை கலந்து கொண்டு நான் பார்க்கிறேன் அறிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உலக மக்களுக்காக துவா செய்யப்படும். இவங்களுடைய வந்த மகப்பனார் பின்பு பின்பு உங்களுக்கு வந்து மற்ற வரலாறுகளை இவர்களும் சுமந்து வந்த அந்த வரலாற்று காரண கடல்களையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவங்க வந்து தப்லேலம் பாதுஷா அத்தர் வலில்லாசன் இதயம் கனிந்த நேசராக திகழ்ந்திருக்கிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. இவரை தொட்டால் தப்லேலம் பாதுஷா அத்தர் வலில்லா தாலாவை தொடுவது போன்றும், இவர்களை பகைத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதைப்பது போன்றும், அல்லாஹு தாலாவின் நேசரை பறிப்பது போலுமாகிவிடும். ரசூலே கரீம் கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வல் நபி ஆஹிர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இந்த நான மகானை பற்றி நாம் முத்தலி அவர்கள் ஒரு சில உரைகள் உங்கள் முன்னே பேசுவார்கள்.
உடலுக்கு 9 வாசல், உலகுக்கு 80 வாசல் என்பார்கள். இந்த தர்காவிற்கு 4 வாசல்கள் இருப்பதை பார்க்கிறோம். ஒரு அழகான கல் மண்டபமாக இந்த தர்கா இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க தரை முதல் விதானம் வரை முழுக்க முழுக்க கருங்கற்களால் கட்டப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் கருங்கற்களால் அழகுறச் செதுக்கப்பட்ட பல அற்புதமான அமைப்புகளோடு கூடிய ஒரு தர்காவாக இந்த தர்கா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தர்காவே, இந்த அமைப்புகளே இந்த தர்காவின் பழமையை சொல்லிவிடும். கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். அதற்கு முற்பட்ட காலம் கூட இருக்கலாம். ஏனென்றால் அப்போதுதான் முழுக்க முழுக்க கற்களிலேயே கட்டப்படுகின்ற ஒரு கட்டட அமைப்பு நிலவியது. ஒரு 700-800 ஆண்டுகளுக்கு முன்பு கூட இந்த தர்கா இருந்திருக்கலாம் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட அமைப்பு இங்கே இப்போது வர்ணம் அளித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்திலே முழுக்க முழுக்க கல்மண்டபமாகவே இருந்திருக்கிறது இந்த தர்கா. அதை நாம் புகைப்படங்களில் பார்த்தோம். இந்த பகுதி முழுக்கவே அப்படித்தான் இருக்கிறது. இந்த பகுதியை ஆட்சி செய்தனால் இவருக்கு செங்குளத்து சீமான் என்று இந்த பகுதி மக்கள் இவரை அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட செங்குளத்து சீமானின் அந்த தர்பாரில் நின்று கொண்டிருக்கிறோம். இதன் சிறப்புகளை நம்முடைய அருமை சகோதரர் சௌபர் சாதிக் மிக அழகாக எடுத்துரைத்தார். இன்னும் மேலும் என்ன கிராமத்துகள் இருக்கின்றன என்று இந்த அற்புதமான பள்ளியின் முத்தவழியாக திகழக்கூடிய நம்முடைய ஜனாப் பஷீர் பாய் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் இப்போது நமக்காக அந்த விஷயங்களை சொல்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தர்காவை பற்றி கேட்டிருக்கீங்க. எங்களுடைய முன்னோர்கள் வந்து இந்த தர்காவை வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய சொன்ன ஒரு சில இதுங்களை வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த தர்கா வந்து பார்த்திங்கன்னா 1864 வக்ஃபு செய்யப்பட்டிருக்கு. இது இந்த தர்காவுக்கு சொத்துனாக்கா அப்போது அதுக்கு முன்னாடி இந்த தர்கா வந்து இருந்திருக்கலாம். எங்களோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, தப்லே ஆலம் பாதுஷா கூட 900 பேர் வந்ததாக சரித்திரம். அந்த 900 பேரில் இவங்களும் ஒருத்தர். இவங்க வந்து இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
அவங்க இந்த இடத்துல வந்து சில அற்புதங்கள்லாம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காங்க. சில உடம்பு சரியில்லாத வந்தவங்களுக்கு பெரிய பெரிய வியாதிகளுக்கு வந்து இங்கே கட்டுப்படுத்தி இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய வியாதியோ எந்த ஒரு முசீபத்தோ அல்லாஹ் கிருபையை கொண்டு இந்த மஹல்லால யாரும் கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஏன்னா அவ்வளவும் இவங்களுடைய துவா பர்க்கத்தை கொண்டு இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இவங்களை தேடி ரொம்ப பேர் வரப்போக இருந்திருக்காங்க. சமீப காலத்தில் இதை வந்து ஒரு தனிநபரால் ஆக்குப்பை பண்ணி அடைச்சி வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் இதை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆகுது எங்கள் கைக்கு வந்து எடுத்து. இது இப்போ அல்லாஹ் கிருபையில் நோன்பு நேரத்தில் தராபியா தொழுக வைக்கிறது பெண்களுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். பல பேர் இங்கே வந்து ஒரு நியத்தோடு வராங்க. அந்த நியத்தை நிறைவேறிச்சின்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு சுக்குரும், பெரியவங்க இவங்களுக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் துவாவில் பர்க்கத்தை கொண்டு இவங்களுடைய ஷிஃபாவை கொண்டு எல்லாத்துக்கும் நிவர்த்தி ஆகிறதாக ஒரு மனசில் நினச்சிக்கிட்டு போகிறாங்க வர்றாங்க. இன்னும் சில அற்புதங்கள்லாம் இருக்குது, நமக்கு சொல்ல தடுமாற்றமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பவர்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இதுக்கு மேலே இல்லை, ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் வந்தார்.
குறிப்பாக ஏதாவது ஒரு இது சொல்லுங்களேன்.
வந்து ஒரு நியத்தோடு வந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி ஷிஃபா ஆகணும், பல லட்சங்கள் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுடைய கராமத்தை கொண்டு அவங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. அதுமாதிரி குழந்தை இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. இது என்ன செய்யணுங்கன்னு கேட்டாங்க. உங்களுடைய நியத்தை எங்களுக்கு வந்து இது வந்து எங்களுக்கு இதுதான் செய்யணுங்கிற ஒரு கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. உங்கள் நியத்து என்னமோ அவங்கள்ட்ட தாதாட்ட சொல்லிட்டு போங்க, அவங்க அல்லா இடத்துல உங்களுக்காக முறையிடுவான்னாங்க. அதே மாதிரி அந்த பெண்மணிக்கு அல்லா கிருபையில் கொடுக்கறது அல்லா தான். ஆனால் நமக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு ஒரு நபர் வேணும் இல்லையா? இப்போ நம்மளாம் கேட்டோம்னா அல்லாஹ் உடனே தரமாட்டான். ஆனால் இவங்கெல்லாம் வந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இந்த இடத்துல வந்து அடக்கம் ஆகியிருக்காங்கன்னா ஒரு அற்புதமான வேலை தான். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இவங்க வந்து வெளியே, அதாவது அரபு நாடுகளில் பிறந்தவங்க இவங்கெல்லாம் இங்கே வந்து நமக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி வந்திருக்காங்க. அதுமாதிரி அந்த குழந்தை பாக்கியம் உண்டாச்சு. அந்தவங்க வந்து அந்த பெண்மணி ரொம்ப அவங்க சொல்லி பல பேர் வந்து அந்த நிய்யத்தோடு போயிட்டுருக்காங்க ஜி. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஸ்ரத் ஜலாலுதீன் ஷா என்னும் பெயரே ஒரு ஜமாலுதீன் ஷா என்னும் பெயரே ஒரு கம்பீரமான பெயர்.
ஜமால்.
அழகுக்கு அழகு,
அதற்கு பொருள் சொல்கிறார் நம்முடைய சௌபர் சாதிக், அழகுக்கு அழகு என்பது அதற்குடைய பொருளாம். உண்மையிலேயே
தீனுக்கே அழகு என்று சொல்வது போல தீனின் ஒளிங்கிற ஜமால் என்பது அழகை குறிக்கும், தீனிங் என்பது மார்க்கத்தை குறிக்கும், அழகின் ஒளி தீனின் ஒளி என்று.
தீன் ஒளியாக இந்த பகுதியிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த அவுலியா. உண்மையிலே அவர்கள் சொன்னது போல் எப்போது அவர்கள் வெளிப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்போது வெளிப்படுவார்கள். அவர்களுக்கு மரணம் என்பது கிடையாது. மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உண்மையிலேயே இவர்களின் முயற்சியால், இந்த பகுதியில் உள்ள அத்தனை பேரின் முயற்சியால், குறிப்பாக நம்முடைய கலீஃபத், அதேபோல் நம்முடைய இமாம், அதே போன்று முத்தவலி ஆகியோரெல்லாம் முயற்சி எடுத்து இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். எத்தனை வருஷம் அவன்?
இது நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷமாக இப்போ செஞ்சிட்ருக்கோம் இந்த இதை எடுத்து பணிகள்.
நீண்ட காலமாக அடைத்து வைக்கப்பட்டிருந்த, பூட்டப்பட்டு கிடந்த ஒரு தர்கா வெளிவந்திருக்கிறது. இதை நாம் எல்லோருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எனும் முயற்சியோடு தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலிலே இந்த அற்புதமான நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, உண்மையிலேயே இது அவுலியாக்கள் வெளிப்படக்கூடிய காலமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அவர்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அதை விரும்புகிறான். இறைவன் விரும்பாவிட்டால் உண்மையிலேயே அவனன்றி ஓரணுவும் அசையாது. அல்லாஹு தாலா நம்மை போன்றவர்களை அனுப்பி அந்த தர்காக்களின் வரலாறுகளை இன்னும் அதனுடைய அந்த இருப்பிடத்தை பற்றியெல்லாம் வெளி உலகிற்கு எடுத்துச் சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலாவுக்கு எங்களுடைய உண்மையிலேயே இந்த வாய்ப்பை கொடுத்தவனுக்கு என்றென்றும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அற்புதமான மனிதர்களை சந்திக்கிறோம். அற்புதமான தர்காக்களை, இன்னும் தியானத்திலேயே வாழ்ந்த, தியானத்திலேயே தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் கழித்த அற்புதமான பெரியார்களை சென்று சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சந்திப்பிற்கு பெயர்தான் ஜியாரத். இந்த ஜியாரத்தின் மூலமாக உண்மையிலே இந்த தீனுக்காக வாழ்ந்த பலரையும் சந்திப்பது என்பது உண்மையிலே ஒரு புனித பயணம். இந்த புனித பயணம் இன்னும் தொடரும். வாருங்கள். உண்மை அருமையான இந்த வாய்ப்பை அளித்த நம்முடைய கலீஃபத் சௌபர் சாதிக்கும் அவர்களுக்கும் நம்முடைய முத்தவலி அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.